ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 65வது சங்கீதம் 2வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்திலே வருவார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் நம்முடைய ஜெபங்களை தள்ளாதவர், நம்முடைய ஜெபங்களை அவர் கேட்கிறவர், நம்முடைய ஜெபங்களை கேட்டு தேவன் பதில் தருகிறவர். நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் எதுவுமே வீணாய் போகாதபடிக்கு தேவன் அதற்கு பதில் தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுகிறார். அநேகர் நம்முடைய தேசத்திற்கு ஜெபித்ததினால்தான் இன்னைக்கு நம்முடைய தேசத்துல அநேக ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது. அநேகர் நம்முடைய தேசத்திற்கு ஜெபிப்பதினால்தான் நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அநேகருடைய ஜெபங்கள் தான் நம்முடைய தேசத்தை பாதுகாக்கிறது. நாம் ஜெபிக்கிற எந்த ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்டு அதற்குரிய பதிலை தேவன் தருகிறவராக இருக்கிறார். ஆகையினால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது, நீங்கள் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். வேத வசனமும் சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபியுங்கள். பேதுரு சிறைச்சாலையில இருந்த பொழுது சபையார் அவனுக்காக ஊக்கமாக ஜெபித்த பொழுது சிறைச்சாலையிலிருந்து ஆண்டவர் பேதுருவை அற்புதமாக விடுதலையாக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஜெபித்த பொழுது மாறுதல் உண்டானது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய குடும்பங்களிலே மாறுதல் உண்டாக வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய சபைகளிலே மாறுதல் உண்டாக வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு மாற்றங்கள் உண்டாக வேண்டும் என்று சொன்னால், நாம் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஜெபிக்கிற சபையானது நிச்சயமாக வளர்ச்சி அடைந்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் ஜெபிக்கிற சபையாருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் ஆண்டவர் சபையிலே சேர்ப்பது என்பது நிச்சயமான ஒரு காரியமாக இருக்கிறது. நாம் ஜெபிக்கும் பொழுது தனியாகவோ அல்லது சபையாகவோ குடும்பமாகவோ நாம் கூடி கூடி ஜெபிக்கும் பொழுது நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம்முடைய ஊர் ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம்முடைய பஞ்சாயத்து பகுதிகள் ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம்முடைய தாலுகா ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம்முடைய மாவட்டங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம்முடைய தமிழ்நாடு ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம்முடைய இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. ஆகையினால் எல்லாரும் நாம் ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டிய ஒரு காலத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். எங்கும் பாவங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் பெருகி இருக்கிற அந்த நாட்களிலே நாம் ஜெபிப்பதின் மூலமாக தேவன் தேசத்துல மாற்றங்களை தேவன் கொண்டு வருவார். தேவன் நம்முடைய ஜெபங்களை ஆண்டவர் கேட்டு நம்முடைய குடும்ப வாழ்க்கையில ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நம்முடைய சபையிலே ஒரு மகிமையை தேவன் கட்டளையிடுவார். நம்முடைய ஊழியத்திலே பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிடுவார். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர். ஆகையினால் நாம் சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் ஊக்கமாய் ஜெபித்து தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் தேசத்தையும் நாம் சுதந்திரிப்போம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.